திக் திக் திகில் கதைகளில் மேரிஜானோட எபிசோட் தான் பார்க்க போகிறோம். மேரிஜான் வந்து வீட்டுக்குள்ளே தன்னைத்தானே பேசிக்கொள்வதாகவும் பள்ளியில் இருக்கிற மாதிரியாகவும் வீட்டுக்கு வந்துட்டதாகவும் தோழியாக நினச்சி ஜான்சி வாங்கி கொடுத்த பொம்மைக்கு ஜான்சின்னு பேர் வச்சு விளையாடுறதையும் அவங்க பெற்றோர்கள் பார்க்குறாங்க. அவங்களுக்கு இனம் புரியாத ஒரு பயம் வந்துருச்சு. ஏதோ மகளுக்கு நடக்குதுங்கிறது புரிஞ்சிடுச்சு. அவள் கதவை நீக்கி விட்டவும் அடுத்த கணமே அவளை கூட்டிட்டு அவங்க பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைக்கு போகிறாங்க. அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கருத்தில் கொண்டு வேறொரு ஆஸ்பத்திரிக்கு அவங்கள அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த ஆஸ்பத்திரியில இருக்கிற மருத்துவர்கள்லாம் இவ்வளோ நல்ல முறையாக பரிசோதிக்கிறாங்க. பரிசோதிச்சு இப்போ அவ மனநிலை வந்து சரியில்லைங்கிறத விட அதனால உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு, உறுப்புகள்லாம் பழுதடைந்து கொண்டே இருக்கிறது, அவ சரிவர உணவு உண்ணல, நல்ல ஒரு ஆகாரமே எடுத்துக்கல, ஒரு தண்ணி கூட அவ சரியா குடிக்கல, அவளை கவனிக்காம நீங்க என்ன செய்து கொண்டிருந்தீங்க, வீட்டுல அவளை பாத்துக்கிறதுக்கு வேற ஆளே கிடையாதா, ஸ்கூல்ல கூடவா அவ சாப்பிட்டுருக்க மாட்டான்னு சொல்லி நிறைய வினாக்களை அவங்க தொடுக்கிறாங்க. எதற்குமே பெற்றோர்கிட்ட ஒரு பதில் இல்லை, குற்ற உணர்ச்சி மட்டுமே இருந்துச்சு. பெற்றோர்கள் இனி நமக்கு வேலை வேணாம், நமக்கு இருக்கிற ஒரே மகதான் முக்கியம்னு சொல்லி ரெண்டு பேரும் வேலையை விட்டு அவள் மேரிஜானை கூட்டிக்கிட்டு மருத்துவமனை மருத்துவமனையா அலைகிறாங்க. உற்றார்களும் உறவினர்களும் சொல்ற ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் போறாங்க. நிறைய செலவழிச்சு மேரிஜானுக்கு மருத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா எதுவுமே பயனளிக்கவில்லை. கடைசி முறையாக அவ தோழி மட்டும்தான் அவ மைண்ட்ல இருக்கா. சரி, நம்ம வந்து ஒரு மேரிஜானோட தோழியான ஜான்சியும் லீயும் கடைசி நாட்கள் அவ சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செய்வோம்னு சொல்லி எவ்வளவோ பெற்றோர்கள் முயற்சி செய்யறாங்க. ஆனா இருவருமே எங்க இடம் மாறி போனாங்கிற தகவல் கிடைக்கல. லீயோட பெற்றோர்கள் எவ்வளவுதான் ரொம்ப வருஷமா பழக்கமா இருந்தாலும் இவங்க வேலையின் பளு காரணமாக சரி வர அவங்கள்ட்ட பேச கிடையாது. அவங்க இடம் மாறி போன விஷயம் கூட தெரியாம மேரிஜானோட பெற்றோர்கள் இருக்கிறாங்க. ரொம்பவே அவங்க அவங்கள நினைச்சு வேதனைப்படுறாங்க. இப்படியே இருக்கும்போது மேரிஜான் தவறிடுறா. அவ உடல்நிலை ரொம்ப மோசமாகி தவறிடுறா. அன்னைக்கு தான் அந்த பெற்றோர்கள் நினைச்சாங்க, இனியும் மேரிஜானோட ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நம்ம அவளோட பள்ளியில் படித்த தோழிகளை இன்வைட் பண்ணணும். வருடம் வருடமா பிறந்த நாள் அன்னைக்கு மேரிஜானோட போட்டோக்கு அவங்க மலர்வளையம் வச்சு ப்ரேயர் பண்ண வைக்கணும். இதுதான் நம்மளால முடிஞ்ச ஒரு கைமாறு, நம்ம அவளுக்காக எதுவுமே பண்ணலையேன்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அப்படிதான் முதலாம் ஆண்டு நினைவு பிறந்த நாள் அன்னைக்கு லீயை இன்வைட் பண்ணலான்னு சொல்லி லீ தற்போது அங்கே இருந்த முகவரிக்கு கடிதம் அனுப்பணுங்கிறதுக்காக அவங்க வந்து அட்ரஸ் தேடுறாங்க. அவங்களுக்கு கிடைக்கல, ஜான்சி இதுவும் கிடைக்கல. ஒரு சந்தர்ப்பத்தில் லீயோட அப்பாவை வந்து ஒரு மீட்டிங்ல சந்திக்கிறாரு மேரி ஜானோட அப்பா. அப்பொழுது அவர் சொல்றாரு, இது மாதிரி அவ இறந்துட்டாங்கிற விஷயத்த சொல்லாம பிறந்த நாளுக்கு இன்வைட் பண்ணணும் நாங்கள் ஆசைப்படுறோம், உங்களோட முகவரி கிடைக்குமா? எல்லா தோழிகளும் வராங்க. லீயோட அப்பா அவரோட முகவரி கொடுத்துட்டு வர்றாரு. முகவரி கொடுத்துட்டு வந்த சமயத்துல அந்த இன்வைட் பார்த்துட்டு லீ நினைக்கிறா, நம்மளே மேரிசான் கூட பேசுறதில்ல, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, நம்ம போய் எப்படி அவள்கிட்ட பேசுறது, 2 வருடங்கள் ஓடிடுச்சு, இப்போ மட்டும் நம்மளை அழைக்கிறா, போன தடவை நம்ம அழைக்காம ஜான்சி தானே முக்கியம்னு நினைச்சா, இப்போ மட்டும் நமக்கு எதுக்கு இன்விடேஷன் வைக்கிறா அப்படின்னு கோச்சிட்டு போகாம விட்டுறா. இந்த சமயத்துல தான் அவள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போறாங்க. அவங்க அப்பா ஒரு பொருள்லாம் வாங்கும்போது இவ அந்த பொம்மையை பார்க்குறா. மேரிஜானோட இன்விடேஷன் பார்த்த ஞாபகத்தில் மேரிஜானோட நினைவுகள்லாம் அவளுக்கு ஓடிட்டு இருக்கும்போது தான் அந்த பொம்மையோட கண்களும் மேரிஜான் மாதிரியே இருக்கவே இவ அந்த பொம்மை வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கி அதுக்கு மேரிஜான் அப்படிங்கிற பேரை வைக்கிறா. மேரிஜான் வந்து அவளோட தோழிகளையும் கடைசி காலங்களில் பார்க்க முடியாதனால அவள் தோழிகள் எங்கே அப்படின்னு சொல்லி மட்டம் அடிச்சுட்டு இருக்கா. அவனால் ஜான்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி லீயை பார்க்கணுங்கிற மட்டுமே எண்ணம் இருந்துச்சு. லீயை பார்க்க நேரும் பொழுதுதான் அவளோட பொம்மைக்கு அவ மேரிஜான்ங்கிற பேர் வச்சு இவ கூட இருக்கிற மாதிரியே அவ விளையாடுறதெல்லாம் பார்த்து இவளுக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாயிடுது. லீ கூட நம்ம உடல் இல்லைனாலும் நம்ம வந்து அவளோடவே இருக்கணும்னு மேரிஜான் ஆசைப்படுறா. அப்படித்தான் அந்த பொம்மையில போய் சேர்றா மேரிஜான். லீ ரொம்பவும் மேரிஜான் பொம்மையோட விளையாட விளையாட மேரிஜானுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இனி இங்கிருந்து நம்ம போகக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறா மேரிஜான். இந்த சமயத்துல தான் அவங்க அந்த இடத்த விட்டு வேற ஒரு இடத்துக்கு மாறுதலாகி போறாங்க. மேரிஜான் பொம்மையை தவற விட்டுட்டு மேரிஜான் பொம்மைக்கு லீ இல்லாம இருக்க முடியல. இது மாதிரி சந்தர்ப்பத்துல தான் மேரிஜான் பொம்மை லீக்கு ஃபோன் பண்ணுது. லீக்கு ஃபோன் பண்றது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்து கதவையும் தட்டுது. மேரிஜான் லீயை விடுறதா இல்லை, லீயை விட்டு நீ பிரியறதா இல்லை, லீயை விட்டு பிரிஞ்சா மட்டும்தான் வேற தோழிட்டு போகணும், வேற தோழிதான் ஏமாத்திட்டு போவா, நம்ம கஷ்டப்படுவோம், ஆனால் லீயை எப்பவும் நம்ம விட்டுறக்கூடாதுன்னு மேரிஜான் நினைக்குது. அதனால தான் லீ கதவுலையும் சரி ஜன்னல் கதவுலையும் சரி நான் தான் மேரிஜான் பேசுகிறேன், நான் தான் மேரிஜான்னு லீயை விடாமல் துரத்துது. இப்போது லீக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரியல. நாளைக்கு டிசம்பர் 15ன்னு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது மட்டும்தான் அவள் மைண்டுக்குள்ளே போயிட்டு இருந்துச்சு. பிறந்த நாள் மட்டும்தான் அவளுக்கு ஞாபகம் இருக்கே தவிர அவ இறந்த விஷயம் தெரியல. நான் தான் மேரிஜான் பேசணும், ஒரு பொம்மை பேசுது, எப்படி ஒரு பொம்மை பேசுங்கிறது மட்டும்தான் அவளுக்கு வியப்பாக இருந்துச்சு. அப்போ தான் அவங்க அம்மா அடுத்த நாள் காலையில் இவன் தூக்கம் இல்லாமல் மூஞ்சியெல்லாம் வீங்கி இருக்கிறத பார்த்துட்டு, ஏன் என்னாச்சு, மேரிஜான் நினைவா இருக்கியான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, ஏம்மா அப்படின்னு சொல்லி இவ ஒரு வியப்போட கேட்குறா. இல்லை, மேரிஜான் இறந்து இதோட 3வது வருஷம் பிறந்த நாளே வந்துருச்சு, ஒருவேளை நீ போகணும்னு விருப்பப்படுறியோ அப்படின்னு தான் நான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. அவளுக்கு லீக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னம்மா சொல்றீங்க, மேரிஜான் இறந்துட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உனக்கு தெரியாதா, அதனாலதான் வருஷம் வருஷம் அவங்க அப்பாவே எல்லாத்துக்கும் இன்வைட் பண்ணிட்டு இருக்காரு, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் போயிட்டு இருக்காங்க, உங்களுக்கு எப்படி இந்த தகவல் தெரியும் அப்படின்னு சொல்லி இவ கேட்குறா. அப்போதான் சொல்றாங்க, மொதல் வருடம் நமக்கு இன்விடேஷன் வரும்போது நமக்கே தெரியாத அவ தவறிட்டான்னு. இரண்டாம் வருடம் நம்ம அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் நமக்கு பத்திரிக்கை வந்து சேர்ந்துச்சு இல்லையா, அப்போ அந்த வீட்டோட ஓனர் நமக்கு தகவல் தெரிவிச்சார், இது மாதிரி பத்திரிக்கை வந்திருக்குன்ட்டு. அதைத்தான் நாங்கள் படிக்க நேரிட்டுச்சு. அவ இறந்து இது 2வது பிறந்த நாள் உங்களைய வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். போன முறையே லீ வரலன்னு அவங்க பெற்றோர் ரொம்ப வேண்டி கேட்டிருந்தாங்க அந்த கடிதத்தில் அப்படின்னு சொல்லும்போது லீ தன்னையே அறியாமல் அழுக ஆரம்பிச்சா. இப்போ அந்த பொம்மை ஏன் அவளை துரத்துதுங்கிறத அவ புரிஞ்சுக்கிட்டா. அவள் அப்பா அம்மாட்ட அதை வெளிப்படுத்திக்கல. நேற்று அவள் தூக்கத்தில் உளர்னதாவே இருக்கட்டும், அவங்கள்ட்ட மறுபடியும் இதை பற்றி பேசி நம்ம இது பண்ண வேணாம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறா. அப்போதான் அவளுக்கு நேற்று நடந்ததெல்லாம் ஒவ்வொன்றையும் நினச்சி பார்க்குறா. நீ அப்படியே விட்டுட்டே வந்துட்டியே, என்னை மறந்துட்டியா அப்படின்னு அந்த பொம்மை சொன்னது பொம்மை இல்லை, என்னை அந்த ஸ்கூலோடவே விட்டுட்டு வந்துட்டியே, என்னை மறந்துட்டியான்னு நம்ம மேரி தான் நம்மளை கேட்குறா அப்படின்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. என்னால் உன்னை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொன்னது அந்த பொம்மையின் குரல் இல்லை, அது நம்ம தோழி மேரியின் குரல்னு புரிஞ்சுக்கிறா. மேரி இருக்கும்போது நீ எனக்கு தேவையில்லை, ஜான்சி போதுன்னு சொன்னா, இப்போ நீ எனக்கு வேணும்னு சொல்கிறா மேரின்னு சொல்லி அவ நினச்சி நினச்சி அழுகிறா. அவ கண்ணெலாம் அப்படி குளம் மாதிரி இருக்கு. இவனால் அந்த அழுகைய அந்த துக்கத்தை தாங்கிக்க முடியல. உடனே அவன் அப்பாட்ட போயிட்டு, அப்பா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறா. சொல்லுமா அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு மீட்டிங் போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ சீக்கிரமாக வாங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஏம்மா எங்கேயாவது போகணுமா அப்படிங்கிறாங்க. நான் மேரி வீட்டுக்கு போகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுடுறா. உடனே அவங்க அம்மா அவளை கட்டி அணைச்சிக்கிறாங்க. அழுகாதல்லி, நம்ம 3 பேருமே போகலாம், நாங்கள் நேற்று அங்கிள்கிட்ட பேசிட்டோம், உன்னை அழைச்சிட்டு வரதா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே லீ, நீ நான் அழுக மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அவள் வீட்டை சுற்றி தேடி தேடி பார்க்குறா, எங்கேயாவது அந்த பழைய பொம்மை இருக்குமான்னு சொல்லிட்டு. அவளுக்கு அந்த பொம்மை எங்கேயுமே கிடைக்கல. அப்போ மேரி நம்மளோட இருக்க ரொம்ப துடிக்கிறாங்கிறது மட்டும் அவ புரிஞ்சுக்கிறா. மேரியோட வீட்டுக்கு அவங்க அப்பா சாயந்தரம் வந்ததும் போகிறாங்க. அவ கூட பள்ளியில் படித்த அனைத்து தோழிகளையும் அவங்க பார்க்குறா, ரொம்ப சந்தோஷப்படுறா. இருக்கிறதுலே ரொம்ப சுவாரஸ்யமாக அங்கே என்ன விஷயம் நடந்துச்சுன்னா, ஜான்சிக்கும் எப்படியோ தகவல் கிடைச்சி ஜான்சியும் வந்துடுறா. ஜான்சியும் லீயும் கட்டி இணைச்சி அவங்க செஞ்ச தவறுகளெல்லாம் பேசி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. ஜான்சி சொல்கிறா, நான் தெரியாத விதமாக உன்கிட்ட அவளையும் உன்னையும் பிரிக்க நேரிட்டதுனால தான் இத்தனை விஷயங்கள்லாம் நடந்துருச்சுன்னு அவ சொல்கிறா. உடனே லீ, இல்லை இல்லை ஜான்சி, உன் மேலே எந்த தப்பு கிடையாது, நான் அதை சாதாரணமாக எடுத்துருக்கணும், நான் தான் அவமானப்பட்டேன்னு சொல்லி அவள்கிட்ட இருந்து விலக ஆரம்பித்தேன். அவளும் ஏதோ ஒரு கோவத்தில் என்கிட்ட வந்து அவள் கோவப்பட்டிருந்தாலும் நான் அதை தாங்கி இருக்கணும், அதுதான் உண்மையான தோழிக்கு அழகு. கடைசி காலத்தில் நம்மளால் அவ போனாங்கிறத விட இனி நம்ம ஒவ்வொரு வருடமும் இங்கே வருவோம் அப்படின்னு சொல்லி ஜான்சிக்கு சமாதானப்படுத்துகிறா. அங்கே மேரி ஜானுக்கு மலர் வளையம் வச்சு எல்லாரும் ப்ரேயர் பண்ண போகும்போது தான் அங்கே லீக்கு ஒரு அதிசயம் நடந்துச்சு. இவன் மேரிஜான் சொல்லி விளையாட்டுக்கு வச்சிருந்த அந்த பொம்மை அங்கே மேரிஜானோட படத்துக்கு பக்கத்தில் இருந்துச்சு. அப்பா அவ மேரின்னு அப்பாட்ட போய், அங்கிள் இந்த பொம்மை உங்களுக்கு எங்கே கிடைச்சதுன்னு கேட்குறா. தெரிலம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பொம்மையை நான் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறா. உனக்கு இல்லாத பொம்மையாம்மா எடுத்துக்கோன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவங்க அப்பா ஜான்சி வாங்கி கொடுத்த பொம்மையை காமிச்சு ஜான்சிட்ட, ஜான்சி இந்த பொம்மையோட தான் அவள் கடைசி நாட்கள் ரொம்ப அதிக நாட்கள் செலவிட்டான்னு சொல்லவும் ஜான்சியும் அழுக தொடங்கிட்டா. அங்கிள் நான் இந்த பொம்மையை வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. தாராளமாக வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லி ஜான்சிக்கு கொடுக்குறாங்க. அவள் கொடுத்த பிறந்தநாள் பரிசு பிறந்தநாள் அன்னைக்கு அவளிடம் திரும்ப போயிடுச்சு. ஆனால் லீயோட தோழியான மேரி ஜான் அவள் பிறந்தநாள் அன்னைக்கு பிரிஞ்சா, அவள் பிறந்தநாள் அன்னைக்கு லீட்ட போயிட்டா.